வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். super singer junior ten இறுதி கட்டத்தை நெருங்கியிருக்கு. டாப் ஃபைவ் ஃபைனல் கண்டஸ்டன்ஸாக யார் வர போகிறாங்கன்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எழுந்துட்டு வர நிலையில் முதல் இறுதிச் சுற்று போட்டியாளராக ஆத்யா அவங்க செலக்ட் ஆயிருந்தாங்க. ரெண்டாவது finalist போட்டியாளராக சாரா ஸ்ருதி அவங்க செலக்ட் ஆயிருந்தாங்க. இந்த நிலையில் மூன்றாவது ஃபைனலிஸ்ட்டாக யார் வர போகிறாங்கன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இப்போது அது உறுதியாக இருக்குது. மூன்றாவது ஃபைனலிஸ்ட்டாக nasreen அவங்க தான் செலக்ட் ஆகியிருக்காங்க. nasreen அவங்களுக்குன்னு சூப்பர் சிங்கரில் ஒரு தனி ரசிகர் கூட்டமே இருக்குன்னு சொல்லலாம். அவங்க வெற்றி பெறணும்னு பலருமே வாழ்த்திட்டு வந்தாங்க. ஏன்னா ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து அரசு பள்ளியில் படித்து இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் சூப்பர் சிங்கரில் இறுதிப் போட்டி வரைக்கும் போயிருக்கிறது எல்லோருக்குமே ரசிக்கும்படியாக இருந்திருக்கு. பல பிரபலங்களும் ரசிகர்களுமே இப்போது nasreen அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் nasreen அவங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இதே போல் nasreen அவர்கள் இறுதிப் போட்டியில் வெற்றி பெறவும் tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். super singer இறுதிப் போட்டியில் nasreen அவங்க பாட போகிற பாடலுக்கு நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க, அதே போல் அவங்க super singer junior season ten title வெற்றி பெறுவாங்களா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.